துணை உண்டு நமது எம்பெருமான் திருவேங்கடமுடையானாக வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் தாயார் பரிவாரமாக எழுந்தருளி உள்ள வீரு சின்னம்மாள் மற்றும் இங்கு காவலாக முன்னின்று அருளக்கூடிய கருப்பண்ண சுவாமிகளிலே மிக அற்புதமான ஒரு திருவுருவம் கொண்ட பெத்தண்ண கருப்பண்ண சுவாமி என்று அழைக்கப்படக்கூடிய அவருடைய திருவருள் துணை கொண்டு நடைபெறக்கூடிய சம்ப்ரோக்ஷண பெருவிழா. சிவாலயங்களிலே மகா கும்பாபிஷேகமும் பெருமாளினுடைய ஆலயத்திலே சம்ப்ரோக்ஷணம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது மிக அற்புதமான ஒரு முறையிலே இப்பொழுது பூர்வாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பாபிஷேகம் சம்ப்ரோக்ஷணம்னா நம்ம செய்கிறோம் அப்படின்னா முதல்ல கணபதி ஹோமம் செஞ்சு கணபதியினுடைய திருவுருளை பெறுவோம். அதற்கு தான் இந்த கணபதி ஹோமம். அப்போ அந்த முளைப்பாரி தீர்த்தங்கள் அழைத்து வருவதற்கு முன்னதாக முதல்ல கணபதியை வழிபாடு. அப்ப கணபதியை முன்னிறுத்தி நாம் செய்யக்கூடிய வழிபாடு இவ்விழா இனிதே சிறப்பாக நடத்துவதற்கான அனுமதியை விநாயகரிடம் பெறுவது. விக்னங்கள் இடையூறுகளை அகற்றுவதால் அவரை
விக்னேஸ்வரர் என்று சொல்கிறோம். விநாயக பெருமான்.
இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பூமியில நடக்கக்கூடிய அனைத்து விதமான விக்னங்களும் அகன்று எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா கணபதியினுடைய திருவருளை பெறுவதற்கான விசேட வழிபாடு இப்பொழுது இனிதே துவங்கவிருக்கின்றது. அனைத்து அன்பர்களும் வருகை புரிந்து நடைபெறக்கூடிய விழா சிறக்க பக்த பெருமக்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நடைபெறக்கூடிய பூர்வாங்கம் என்று சொல்லப்படக்கூடிய யாக வேள்வி, மகா கணபதியினுடைய ஹோமம், மகாலட்சுமியினுடைய ஹோமம், நவக்கிரக ஹோமங்களானது நடைபெறுகிறது. அருள் கூர்ந்து அனைத்து பக்த மெய்யன்பர்களும் வருகை புரிந்து நடைபெறக்கூடிய விழா சிறக்க உங்களுடைய மேலான ஒத்துழைப்பை எங்களுக்கு நல்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக மிக விரைவாக. என நேரம்.